நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பழமொழி. பயனுள்ளவங்க கேட்கலாம், விருப்பம் இல்லைன்னா தள்ளி விட்டுட்டு அடுத்த வீடியோ என்னவோ அதை நீங்கள் பார்க்கலாம். பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுக்கம் இல்லை என்றால் நீ குற்றவாளி, வேலையில் அக்கறை குறைவு என்றால் நீ சோம்பேறி, வாகனத்தில் கவனம் இல்லை என்றால் நீ பிணம், வியாபாரத்தில் கவனம் இல்லை என்றால் நீ கடனாளி, உணவில் கவனம் இல்லை என்றால் நீ நோயாளி இப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான கேட்டகரியில் நம்மள பல பேர் இருப்போம். சில பேர் ஒழுக்கம் கொஞ்சம் குறைவாக இருப்பாங்க, வேலையில் கொஞ்சம் அக்கறை இல்லாமல் இருப்பாங்க, வாகனம் ஓட்டும் போது கவனம் இல்லாமல் ஸ்பீடாக ஓட்டுவாங்க, வியாபாரத்தில் சரியான கவனம் இல்லாமல் வியாபாரம் செய்வாங்க, உணவில் கண்ட நேரத்தில் கண்டதெல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்றதான் இந்த பழமொழியில். அதனால் நான் இதை சொன்னது யாராச்சும் உங்களுக்கு மன வருத்தம் மாதிரி இருந்துச்சுன்னா என்னுடைய வருத்தத்தையும் கூடவே தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னா, நாம் myv3adsஐ பற்றி டெய்லியும் ஏதாவது ஒரு தகவல் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு பிளான் அப்டேட் ஆகட்டும், அல்லது எம்டி சார் சொல்லக்கூடிய சில விஷயங்களில் இருக்கக்கூடிய சந்தேகம், அல்லது நிறுவனத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன அப்டேஷன்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது நிறைய நபர்கள் ஓகே அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறீங்க. ஒரு சில நபர்கள் அவங்களுக்கு சார்ந்த சில கருத்துக்களெல்லாம் தெரிவிக்கிறாங்க. ஓகே, சந்தோஷம். அதில் நிறைய நபர்களினுடைய கருத்து என்னவாக இருக்குது அப்படின்னா, நம்ம எதை சொன்னாலும் இதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க பிரதர், முதல்ல பேமெண்ட் போட சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் எதுனாலும் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, அது அவங்களுடைய கடமை, உரிமை, ஓகே ஏற்றுக்கலாம். நிறுவனத்தினுடைய எம்டி நம்மளுக்கு ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் பேமெண்ட் போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றது சொல்லிட்டார். ஸோ அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது வரைக்கும் இந்த தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையில் இருக்குன்றது தெரியும். ஒரு சில நபர்கள் தேர்தல் விதிமுறைகள்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்க, நீங்கள் போடலாமே, நீங்கள் தேவையில்லாத கதை சொல்கிறீங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க. கதை சொல்லக்கூடிய நிறுவனம் myv3ads நிறுவனம் கிடையாது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மாதமாக எந்த விதமான கதைகளும் சொல்லாத பேவர்ட் போட்ட நிறுவனம் இப்போ ஒரு கட்டாயத்தின் பேரில் இந்த மாதிரி கேஒய்சி அப்டேட்டு மற்றும் இந்த தேர்தல் விதிமுறைகளால் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இல்லைனாக்களே எப்பயுமே myv3ads பே அவுட்டை நிப்பாட்டி வைக்கவே வைக்காது. இப்படி சரியான காரணங்கள் தெரிஞ்சிருந்தால் கூட நம்மள பல பேர் தேவையில்லாத விவாதங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் சில வாட்ஸ்அப் குரூப்லலாம் நிறைய டைமிங்கில் விவாதமெல்லாம் போயிட்டுருக்குது. அதனால் நம்ம விவாதம் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஏதாச்சும் உடனே சொல்யூஷன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. எம்டி சார் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறம் தான் சொல்லிட்டு. அதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி தேவையில்லாத குரூப்பில் விவாதம் பண்ணுறது, நண்பர்களிடையே கருத்து வேறுபாடு பண்ணுறது எல்லாமே நம்மளுக்கு இது ஒரு தேவையில்லாத மன உளைச்சலை தான் ஏற்படுத்தும். ஒரு நல்ல நிறுவனத்தில் myv three ads join பண்ணியிருக்கீங்க, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் பக்கம் இருக்குது இல்லையா ஜூன் மாதம் நாலாம் தேதி வரத்துக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம ஒரு ஆன்லைன் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பணம் மட்டும்தான் குறிக்கோள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த பணம் வரதில் ஏதாச்சும் டிலே ஆச்சுன்னா அதுக்கு என்ன காரணம், ஏன் ஸ்டாப் ஆகுது, நிறுவனம் அதற்காக சொல்லக்கூடிய அந்த பதில்கள் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியுதா, நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகள் இப்போ நடைமுறையில் இருக்குதா இல்லையா அப்படின்றத நாமளும் கொஞ்சம் தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். இல்லைன்னா மற்ற நபர்கள் சொல்வதாச்சும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் நண்பர்களுக்குள்ளே நம்ம வீண் விவாதங்கள் பேசி சண்டை போடுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது நம்மளுடைய மன வருத்தத்தை தான் மேலும் மேலும் அதிகரிக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடியது, நிறுவனம் அது எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எம்டி சார் யூடியூப் சேனலில் நீங்கள் போடக்கூடிய கருத்துக்கள் அல்லது myv three ads நிறுவனத்தை பற்றி போடக்கூடிய யூடியூப்பில் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நிறுவனம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. மக்களினுடைய மனநிலை எப்படி இருக்குது, என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான முயற்சியை நிறுவனம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பேவட் போடுற ஸ்டாப் பண்ண இந்த கால இடைவெளியில் நிறுவனம் அடுத்த வளர்ச்சிக்கு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. sg four ப்ரொமோஷனுக்கு உண்டான வேலைகளை முடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது ஸ்டோர் டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹப்பு ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் இந்த ஜூன் மாதம் நாலுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுடைய வேலைகள் எந்த தடையும் இல்லாமல், நம்மளுக்கு பே அவுட் எந்த தடையும் இல்லாமல் வருவதற்கு உண்டான வேலைகள் தான் இது எல்லாமே. நம்ம இன்றைக்கே பே அவுட் வாங்கிட்டு இன்றைக்கே நிறுவனத்தை விட்டு நம்ம யாரும் நிற்க போகிறது கிடையாது. நம்ம லைஃப் லாங்காக myv three ads join பண்ணி அதில் ட்ராவல் பண்ணி நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்தை கொஞ்சம் உயர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் ஆல்ரெடி நீங்கள் எந்த வேலை செஞ்சுருந்தாலும் ஒரு பார்ட் டைம் ஜாப்பை இதை பண்ணணும் அப்படின்னு வந்திருக்கீங்க. நிறைய நபர்கள் ஃபுல் டைம் ஜாப்பாக கூட பண்ணுறீங்க. உண்மையிலே எல்லாத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இப்படி ஒரு நிறுவனம் நம்மளுக்கு கிடைச்சிருக்குதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இப்போ பேவட் போடாத இந்த ஸ்டாப் பண்ண காலத்தில் கூட நம்மளுக்கு எந்த பெனிஃபிட்டும் பாதிக்கப்படாத வகையில் நீங்கள் வீடியோ பாருங்கள், கேப்ஸ் அடிங்க, உங்களுடைய அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணுங்கள், ஜூன் நாலுக்கு அப்புறம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை எம்டி சார் வந்து ஓப்பனாக சொல்லிட்டார். உண்மையான நிலை தெரிஞ்சுக்கிட்டே நாம் வந்து நம்மளை சேர்த்து விட்ட நபர்களே ஆகட்டும், அல்லது அத்தாரிட்டி உறுப்பினர்களாகட்டும், அல்லது டைரக்டர்களாகட்டும், இல்லை நேரடியாக நீங்கள் ஜோன் ஆஃபீஸுக்கு போய் எங்கே கேட்டாலும் பதில் வந்து ஜூன் நாலுக்கு அப்புறம் தான். அதுதான் எம்டி சார் சொல்லியிருக்காரு எல்லா உறுப்பினர்களுக்கும். அதனால் எம்டி சாருடைய அந்த வார்த்தையை கேட்டு myv three ads என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, நமக்காக தான் எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத கொஞ்சம் மனசில் உள்வாங்கி கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சூழல் கண்டிப்பாக மாறும்.
நிறைய நபர்கள் சில இக்கட்டான சூழல் இருக்கிறதெல்லாம் நீங்கள் மெசேஜ் போட்டிருக்கீங்க, வாட்ஸ்அப்பில் கூட போட்டிருக்கீங்க, நான் கண்டிப்பாக பார்த்துருக்கேன். அந்த மாதிரியான சில செய்திகள் உண்மையிலே ஏற்கக்கூடியது தான். பட்டு ஒருத்தருக்கு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் பேமெண்ட் போட்டுட்டு அப்போ மற்றவங்களாம் நிறுவனத்தை கேள்வி கேட்பாங்களா இல்லையா, அவங்களுக்கு மட்டும் போட்டிங்க ஏன் எனக்கு போடலை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நிறுவனம் வந்து ஒருதலை பட்சமாக எப்பயுமே செயல்படாது. உறுப்பினர்கள்னால் எல்லாம் ஒன்று தான் மைவி த்ரேட்ஸுக்கு. அது எல்லாத்துக்கும் ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் அப்படின்றத எல்லோரும் புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்குள்ளார போடுங்க, ஐயாயிரத்துக்குள்ளார போடுங்க, முப்பதாயிரத்துக்குள்ளார போடுங்க அப்படின்றலாம் சொல்கிறீங்க. அது உங்களுடைய தேவையை பொறுத்து நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க. ஆனால் நிறுவனம் வந்து ஜூனுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்கும் போடக்கூடிய சூழல் வரும் அப்படின்றது தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. அதனால் இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஏதாச்சும் கமெண்ட் போட்டு நீ அப்படி பண்ணாத இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். சொல்கிறதே இப்போ நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க இது சார்ந்து, அந்த மாதிரி என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன், ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறதும் அது உங்களுடைய விருப்பம் அப்படின்றத நான் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். நல்ல விஷயங்கள் நடக்கும்போது யாரையுமே நம்ம கேள்வி கேட்குறதே கிடையாது. பட் அதில் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைக்கு உண்டான காரணங்களை எந்த நபர் சொல்கிறாரோ அவரும் நம்ம விமர்சனம் செய்கிறோம். இது எந்த நியாயம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு கருத்து சொல்கிறீங்க அப்படின்னா அது நாலு பேர் பார்த்து படித்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கணும். அந்த கருத்தை படிக்கிறதுக்கே மனசு உழைக்கிற மாதிரி கருத்து போடுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் சமுதாயத்தில் என்ன மாற்றத்தை கொண்டு வர நினைப்பீங்க? இல்லை உங்கள் கருத்தை படிக்கிறதுனால என்ன அங்கே சேஞ்சஸ் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஒரு நிறுவனத்தில் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம், இவ்வளோ நாள் ரன் பண்ணிட்டாங்க, இப்போ ஒரு சின்ன இடைக்கால தடை கொடுத்துருக்குறாங்க, ஓகே நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு பேசிக்கான விஷயம். அதுக்குண்டான காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டே நம்ம வேணும் அப்படின்னு நிறைய கமெண்ட் பண்ணுறது, நிறைய நபர்கள்ட்ட கேள்வி கேட்குறது, ஒருமையில் பேசுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி பேசுறதுனால உங்கள் பிரச்சனை உடனே இன்றைக்கி முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசி தீர்த்து அதற்குண்டான வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தா மட்டும்தான் அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். உடனடியாக நம்ம தடால் புடால் அப்படின்னு பேசுறதுனால எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு நல்ல விஷயமா மாறிடாது. பொறுமை என்பது கடலை விட பெரியது அப்படின்றத எல்லோரும் தெரிஞ்சுக்கங்க. myv3ads நம்மளுக்கு எல்லாத்துக்கும் சொன்னபடி சொன்ன நேரத்தில் எல்லா பெனிஃபிட்டும் கண்டிப்பாக கொடுக்கும். இக்கட்டான சூழலில் நாம் சப்போர்ட் பண்ணுறது தான் உண்மையான myv3ads உறுப்பினர்கள் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.